காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். நுவரேலியா உருளைக்கிழங்கு விவசாயிகள் நெருக்கடியில். இலங்கையில் தங்களுக்கு நோய் இருப்பதை அறியாமல் 10% சிறுநீரக நோயாளர்கள். அமெரிக்காவின் திட்டத்தை தூக்கி எறிந்த ஈரான் அணுசக்தி விவகாரத்தில் உச்சக்கட்ட பதற்றம். இனி விரிவான செய்திகள். சந்தையில் வெளிநாட்டு உருளைக்கிழங்கு குறைந்த விலைக்கு கிடைப்பதன் காரணமாக உள்நாட்டு உருளைக்கிழங்கு விவசாயிகளுக்கு பொருத்தமான விலை கிடைப்பதில்லை என கெப்பட்டிபொல பொருளாதார மத்திய நிலையத்தின் ஊடக பேச்சாளர் மஹிந்த பிரேமசிறி தெரிவித்துள்ளார். தற்போது உள்நாட்டு உருளைக்கிழங்கு அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதால் அடுத்த வாரமாகும் போது சந்தைக்கு அதிகளவிலான உருளைக்கிழங்கு கையிருப்பு கிடைக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்நாட்டு உருளைக்கிழங்கு விவசாயிகளுக்கு நியாயமான விலையை பெற்றுக் கொடுப்பதாயின் வெளிநாட்டு உருளைக்கிழங்குக்கான இறக்குமதி வரியை இந்த தருணத்தில் அதிகரிக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் 10% சிறுநீரக நோயாளர்கள் தங்களுக்கு நோய் இருப்பதை அறியாத நிலையில் உள்ளதாக சுகாதாரத்துறையினர் தெரிவித்துள்ளனர். தேசிய சிறுநீரகவியல் இரத்த சுத்திகரிப்பு மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நிறுவனத்தின் விசேட நிபுணர் வைத்தியர் அர்ஜுன மாரசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். உயர் இரத்த அழுத்தம் அல்லது நீரிழிவு நோயை சரியாக கையாள தவறுபவர்களுக்கு சிறுநீரக நோய் ஏற்படும் அபாயம் மிக அதிகமாக உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். பல நோயாளர்கள் நோய் முற்றிய நிலையை எட்டும் வரை தங்களுக்கு பாதிப்பு இருப்பதை உணர்வதில்லை என சுட்டிக்காட்டிய அவர், உயர் இரத்த கொழுப்பு அல்லது அதிக இரத்த சர்க்கரை அளவு கொண்டவர்கள் முறையாக சிறுநீரக பரிசோதனைகளை செய்து கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார். நோயை ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறிவது தீவிரமான சிக்கல்களை தவிர்ப்பதற்கு மிகவும் அவசியமானது என்று அவர் வலியுறுத்தினார்.
இனி வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்கா முன்வைத்த அணுசக்தி செறிவூட்டல் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் திட்டத்தை ஈரான் நிராகரித்துள்ளது. ஈரான் தனது செறிவூட்டல் நடவடிக்கைகளை 3 முதல் 5 ஆண்டுகளுக்கு முற்றிலுமாக நிறுத்திவிட்டு பின்னர் 1.5% மட்டுமே செறிவூட்டலுடன் தொடர வேண்டும் என்று அமெரிக்கா குறிப்பிட்டது. அத்தோடு ஈரான் 60 வீதத்திற்கும் செறிவூட்டப்பட்ட 400 கிலோகிராம் யுரேனியத்தை ஒப்படைக்க வேண்டும். அமெரிக்கா தடைகளை நீக்காது ஈரானை தாக்குவதை மட்டுமே தவிர்க்கும் எனவும் ட்ரம்ப் நிர்வாகம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் ஈரான் இந்த திட்டத்திற்கு மறுப்பு தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.